இரவோடு இரவாக அதிரடியில் இறங்கிய மத்திய அரசு. இந்த ஒரு சம்பவமே போதும் நாம் பாஜகவிற்கு வாக்களிக்க. modi அரசின் சாதனைகளில் இது மிக முக்கியமானது. என்ன நடந்தது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். பாரதத்தில் நக்சல்வாதமும் மத்திய அரசின் தடுப்பு நடவடிக்கைகளும். நம் நாட்டில் 1960களின் பிற்பகுதியில் நக்சல்வாதம் ஆரம்பமாயிற்று. முதலில் மேற்கு வங்கத்தில் மட்டுமே இருந்த நக்சல்வாத இயக்கங்கள் பின்னாளில் நாட்டின் மற்ற பகுதிகளுக்கும் பரவின. மேற்கு வங்கத்தில் உள்ள நக்சல்பாரி என்ற கிராமம்தான் இந்த சித்தாந்தத்தின் தாய் வீடு. நக்சல் இயக்கம் என்ற பெயர் வர காரணமும் இதுதான். 1964 இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உடைந்தது. சீன கம்யூனிச சித்தாந்தத்தை ஆதரிக்கும் கம்யூனிஸ்டுகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற புதிய கட்சியை துவக்கினார்கள். இதன் ஒரு பகுதிதான் நக்சல் இயக்கம். நக்சல்வாதம் எப்படி ஏற்பட்டது? ஜமீன்தார்களுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் இடையிலான கிளாஸ் ஸ்ட்ரகிள் என்னும் வகுப்பு மோதல்தான் நக்சல்வாதம். ஏழை விவசாயிகள் ஒரு பக்கம், செல்வத்தில் திளைத்த ஜமீன்தார்கள் மறுபக்கம். இதுதான் வகுப்பு மோதலுக்கு காரணம். விவசாயிகளிடமிருந்து வரி வசூலிக்க ஜமீன்தாரி முறையை ஏற்படுத்தி இருந்தது ஆங்கிலேய அரசு. வரி வசூலித்து அரசுக்கு செலுத்த அதிகாரிகளையும் நியமித்தது. இந்த அதிகாரிகளுக்கு விளை நிலங்களை சன்மானமாக கொடுத்தது ஆங்கிலேய அரசு. வரி வசூலிப்பு என்ற பெயரில் விவசாயிகள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். விளை நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன. நாளடைவில் நாட்டின் விளை நிலங்களில் பெரும்பகுதி ஜமீன்தார்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. விவசாயிகள் நிலத்தை இழந்தார்கள். விவசாய பணிகள் செய்து வருமானம் ஈட்டும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். வறுமையில் வாடினார்கள். ஆனால் ஜமீன்தார்களோ விளை நிலங்களை குத்தகைக்கு விட்டு பெரும் பணம் சம்பாதித்து பெரும் செல்வந்தர்கள் ஆனார்கள். விளை நிலங்களை இழந்த விவசாயிகளுக்கும் ஜமீன்தார்களுக்கும் இப்படித்தான் பகை தோன்றியது. சுதந்திரத்திற்கு பிறகும் இதே நிலை தொடர்ந்தது. இழந்த நிலங்களை மீட்க விவசாயிகளின் போராட்டம் வெடித்தது. இதுவே நக்சல் இயக்கமாக மாறியது. நக்சல்வாதமும் கிராம கட்டமைப்பும். வன்முறைக்கு பெயர் போனது நக்சல் இயக்கம். ஜமீன்தார்களை மட்டுமல்ல, அரசு அதிகாரிகளையும் அரசு அலுவலகங்களையும் கூட குறிவைத்தார்கள் நக்சல்வாதிகள். நாடெங்கும் நக்சல் வன்முறைகளில் பலர் உயிரிழந்தார்கள். நக்சல்வாதிகள் அதிகம் இருக்கும் இடங்களுக்கு மாற்றலாகி செல்ல அரசு அதிகாரிகள் பயத்தின் காரணமாக முன்வரவில்லை. இந்த பகுதிகளில் அரசமைப்பு என்பது முற்றிலும் சீர்குலைக்கப்பட்டிருந்தது. அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் இந்த பகுதிகளை சென்றடையவில்லை. மத்திய மற்றும் மாநில அரசுகளால் வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை. பள்ளி, மருத்துவமனை, சாலை, வீடு, மின்சாரம், தொலைபேசி, தபால் நிலையம், சாலை போக்குவரத்து, குடிநீர், கழிப்பறை, பொது விநியோகம், காவல் நிலையம், பஞ்சாயத்து அலுவலகம் போன்ற அடிப்படை கட்டமைப்புகள் சீரழிந்தன. அரசு இயந்திரம் முற்றிலுமாக முடக்கப்பட்டு விட்டிருந்தது. நாளடைவில் இந்த பகுதிகள் மிகவும் பின்தங்கிய பகுதிகளாக மாறின. அரசின் உதவிகளை தடுப்பதில் வெற்றியடைந்த நக்சல்வாதிகள் கிராம மக்களுக்கு வேண்டிய அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க தாங்களே முன் வந்தனர். இந்த செயல்பாடு அவர்களுக்கு மக்களின் நன்மதிப்பை பெற்றுத் தந்தது. காலப்போக்கில் நக்சல் இயக்கத்தில் கிராம மக்களும் அதிக அளவில் சேர்ந்தார்கள். நக்சல்வாத சித்தாந்தம் மேலும் பலம் பெற்றது. இந்த பகுதிகளில் தேர்தல் நடத்துவதே கடினமாக இருந்தது. நக்சல்வாதிகளின் தூண்டுதலால் மக்கள் தொடர்ந்து தேர்தலை புறக்கணித்தார்கள். நக்சல்வாதமும் பாதிப்புகளும். பெருகி வரும் மக்கள் ஆதரவு நக்சல்வாதிகளுக்கு கூடுதல் பலம் சேர்த்தது. அவர்கள் செய்த வன்முறை செயல்களுக்கு மக்களின் அங்கீகாரம் கிடைத்தது. பெரிய அளவில் நிதி திரட்டி வெடிகுண்டுகளையும் ஆயுதங்களையும் வாங்கி குவித்தார்கள். நாட்டில் இறையாண்மைக்கு எதிரான போராட்டம் இன்னும் தீவிரமாகியது. அரசு அலுவலகங்களும் அரசு பணியாளர்களும் காவல் நிலையங்களும் மத்திய ரிசர்வ் காவல் படையினரும் ராணுவ வீரர்களும் தொடர்ந்து தாக்கப்பட்டார்கள். பெருமளவில் பொருட்சேதம் ஏற்பட்டது. அரசின் நிர்வாக அமைப்புகள் சீர்குலைந்தன. உயிரிழப்பு ஏற்பட்டது. ஒவ்வொரு வருடமும் இதன் தீவிரம் அதிகமாகியதை தவிர குறையவில்லை. 1970 முதல் 2000 காலகட்டத்தில் ஒரு வருடத்திற்கு குறைந்தது 40 வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்தன. சராசரியாக ஒரு வருடத்திற்கு 150 உயிரிழப்புகள் ஏற்பட்டன. தடுப்பு நடவடிக்கைகள். பெருகி வரும் நக்சல்வாத வன்முறை நாட்டிற்கு மிகப்பெரிய சவாலாக மாறியது. நக்சல்வாதத்தை ஒடுக்க மத்திய அரசு நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பித்தது. மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து மக்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து வந்தால் நக்சல் தீவிரவாதம் குன்றிவிடும் என்ற எதிர்பார்ப்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. நக்சல்வாதிகள் அதிகம் இருக்கும் பகுதிகளில் கூடுதல் காவல் நிலையங்கள், ராணுவ முகாம்கள் மற்றும் CRPF முகாம்கள் அமைக்கப்பட்டன. இந்த நடவடிக்கைகளின் மூலம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. மக்கள் நலத்திட்டங்களும் வளர்ச்சி திட்டங்களும் பெருவாரியாக மேற்கொள்ளப்பட்டன. நக்சல்வாதிகள் குறிவைத்து கொல்லப்பட்டார்கள். ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஆயுதங்களை கீழே போட்டு சரணடையுமாறு நக்சல்வாதிகள் தூண்டப்பட்டனர். பல நக்சல்வாதிகள் சரணடைந்து மறுவாழ்வு வாழ துவங்கினர். நக்சல்வாதிகளுக்கு கிடைத்து வந்த நிதி ஆதாரங்கள் சிதைக்கப்பட்டன. நக்சல்வாதிகளுக்கு கிராமங்களை விட்டு வெளியேறி காடுகளில் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இவை அனைத்தும் நக்சல்வாதிகளின் பிடியிலிருந்து கிராமங்களை மீட்டெடுக்க உதவியது. ஒரு காலத்தில் வடக்கே நேபாளத்திலிருந்து தெற்கே திருப்பதி வரை பரவியிருந்த இந்த வகுப்பு வாதத்தின் தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. தற்போது சத்தீஸ்கர் மாநிலத்தில் மட்டுமே அதிக அளவில் நக்சல்வாதம் காணப்படுகிறது. மற்ற மாநிலங்களில் கட்டுக்குள் வந்துவிட்டது. குறிப்பாக மேற்கு வங்கத்தில் மிக உக்கிரமாக இருந்த நக்சல் தீவிரவாதம் இரும்பு கரம் கொண்டு முற்றிலுமாக ஒடுக்கப்பட்டுவிட்டது. modi அரசின் நடவடிக்கைகள். நரேந்திர modi பிரதமர் ஆவதற்கு முன்னரே நக்சல் தீவிரவாதத்தின் தாக்கத்தை நன்கு அறிந்தவர்தான். பதவியேற்ற உடனேயே வகுப்புவாத தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது modi அரசு. நக்சல் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கை பல அம்சங்களை கொண்டது. 1. தீவிரவாதிகளை சரணடைய வைப்பது. 2. சரணடைந்த தீவிரவாதிகளுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வது மற்றும் பாதுகாப்பு கொடுப்பது. 3. சரணடைய மறுக்கும் தீவிரவாதிகளையும் அவர்களுக்கு உதவி செய்யும் கிராம மக்களையும் கண்காணித்து செயலிழக்க வைப்பது. 4. வன்முறையில் ஈடுபட்டு பொது சொத்துக்களை சேதப்படுத்துபவர்களையும் உயிரிழப்பு ஏற்படுத்துபவர்களையும் தயவு தாட்சண்யம் இன்றி என்கவுண்டர் செய்வது. 5. நக்சல்கள் அதிகம் இருக்கும் பகுதிகளில் ராணுவத்தின் உதவியுடன் பொருளாதார வளர்ச்சி திட்டங்களை அதிரடியாக செயல்படுத்துவது. 6. நக்சல்வாதத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்து மக்களை நல்வழிப்படுத்த சமூக கூட்டங்களை நடத்துவது. 7. நக்சல் தீவிரவாதிகள் பற்றி தகவல் தெரிவிப்போருக்கு சன்மானம் கொடுப்பது. மத்திய அரசு இந்த திட்டத்தை முழுமூச்சுடன் செயல்படுத்தி நக்சல் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதில் வெற்றியடைந்துள்ளது. நாட்டிலிருந்து நக்சல் தீவிரவாதத்தை முற்றிலுமாக ஒழித்து கட்ட நாள் குறிக்கப்பட்டுவிட்டது. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதிதான் நக்சல்வாதத்திற்கு கடைசி நாள் என்று மத்திய அரசு அறிவித்துவிட்டது. உள்துறை அமைச்சரின் ஆய்வு. சென்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் 15ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் Amitsha நக்சல்வாதத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அரசின் நடவடிக்கைகளை ஆய்வு செய்யும் பொருட்டு நக்சல் தீவிரவாதத்தின் மைய பகுதிக்கே பயணம் மேற்கொண்டார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சல் தீவிரவாதிகள் அதிகம் உள்ள பஸ்தார் பகுதியில் பீஜாப்பூர் மாவட்டத்தில் குண்டம் என்னும் சிற்றூரில் நிறுவப்பட்டுள்ள பாதுகாப்பு படை முகாமை நேரில் சென்று ஆய்வு செய்தார் Amitsha. இந்த இடம் ஹித்மா என்ற நக்சல் தலைவர் வசிப்பதாக சொல்லப்படும் கிராமத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தான். அரசை எதிர்த்து போராட்டம் நடத்தி உயிரிழந்த நக்சல்வாதிகளை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு நக்சல்வாதிகளால் நினைவு சின்னம் நிறுவப்பட்டதும் இந்த இடத்தில்தான். இது நம் நாட்டின் இறையாண்மைக்கு சவாலாக பார்க்கப்பட்டது. பாதுகாப்பற்ற இந்த இடத்திற்கு செல்வதன் மூலம் எஞ்சி உள்ள தீவிரவாதிகளுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார் உள்துறை அமைச்சர். கிராமங்களில் கட்டுமான பணிகளையும் நலப்பணிகளையும் ஆய்வு செய்தார் Amitsha. கிராம மக்களை சந்தித்து உரையாடினார். அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார். நக்சல் தீவிரவாதிகள் இனிமேலும் வன்முறை செய்தால் அவர்கள் புரிந்து கொள்ளும் மொழியிலேயே அவர்களுக்கு பதிலடி கொடுப்போம் என்று சூளுரைத்தார் Amitsha. அதைத் தொடர்ந்து அருகில் உள்ள இன்னொரு நக்சல் பகுதியான ஜக்தல்பூரிலும் சென்று மக்களை சந்தித்தார், ஆய்வு நடத்தினார். நக்சல்வாத வன்முறை செயல்களால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறினார். மக்கள் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்க கூடாது. modi அரசின் மக்கள் நலத்திட்டங்களின் முழு பயனையும் மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். வன்முறையாளர்கள் ஆயுதங்களை கீழே போட வேண்டும். வன்முறையை கைவிட வேண்டும். தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிதான் நாட்டில் நக்சல் தீவிரவாதத்திற்கு கடைசி நாள் என்பதை மக்களுக்கு நினைவூட்டினார். அதற்கு முன் அனைத்து தீவிரவாதிகளும் ஒழித்து கட்டப்பட்டு விடுவார்கள். அதன் பிறகு தீவிரவாதத்திலிருந்து நாட்டு மக்கள் விடுதலை பெறுவார்கள். ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்த தேவையில்லை என்று மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார். மத்திய உள்துறை அமைச்சரின் இந்த பயணத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்படுவது என்னவென்றால், அவர் சென்ற இடங்களில் எல்லாம் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து அவருடன் மனம் விட்டு உரையாடியதுதான். இதற்கு முன்பு அரசு தரப்பிலிருந்து உயர் அதிகாரிகளோ மந்திரிகளோ இந்த பகுதிகளுக்கு சென்றபோது மக்கள் இதுபோன்ற வரவேற்பை அளித்ததே இல்லை. மத்திய அரசின் நேர்மைக்கு இது ஒரு சான்று. மத்திய அரசு குறித்த நாளில் இந்த தீவிரவாதம் முற்றிலும் அகற்றப்பட்டுவிடும் என்ற நம்பிக்கை பிறக்கிறது.